இந்த சரபேஸ்வரராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சந்திராக்னி திரிதிருஷ்டிஹி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சந்திரன், சூரியன், அக்னி இது மூணுமே அவரோட கண்களாக இருக்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. காலை நேரத்துல ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரனும் இரவு வேளையில ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனும் இது ரெண்டும் இல்லாத போது இருட்டாக இருக்கக்கூடிய சமயத்துல ஒளி கொடுக்கக்கூடிய அக்னியும் இவருக்கு மூன்று கண்களாக இருக்கு. அதாவது அஜ்ஞானம், அதாவது அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானம் அப்படிங்கிற ஒளியை கொடுக்கக்கூடிய ஞான கண்களாக இவருக்கு இந்த மூன்று கண்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரியனையும் சந்திரனையும் அக்னியையும் தன்னுடைய கண்களாக இந்த சரபேஸ்வரர் கொண்டிருக்கிறதுனால இந்த சரபேஸ்வரரினுடைய பார்வை நம்ம மேல பட்டாலே நமக்கு பலவிதமான பாவங்களும் ஏவல், பில்லி, சூன்யம், பிசாசுகளால வரக்கூடிய தொல்லைகளும் நீங்குது. அது மட்டும் இல்லாம சூரியன் இவரினுடைய கண்களாகவும் சந்திரன் இவரோட கண்களாகவும் இருக்கிறதுனால நவக்கிரக தோஷமும் சரபேஸ்வரரை நாம பூஜிக்கும் போது நீங்குது. இது நம்ம இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல கேட்ட ஒரு விஷயம்தான். இங்க நம்ம கேட்காத ஒரு விஷயமும் சரபேஸ்வரரினுடைய திருவுருவத்துல அடங்கியிருக்கு. சரபேஸ்வரரோட வயித்துல வடவமுகாக்னி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அக்னி, ஒரு நெருப்பு இருக்கா. இந்த உலகத்தையே பிரளய காலத்துல அழிச்சு சாம்பலாக்கி பஸ்மமாக்கக்கூடிய சக்தி தான் இந்த வடவமுகாக்னி அப்படின்னு சொல்றோம். சரபேஸ்வரர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த வடவ முகாக்னிய தன்னோட வயத்துல வச்சிருக்காராம். இதனால நமக்கு என்ன பெரியவங்க சொல்ல வராங்க அப்படின்னா, சரபேஸ்வரரை யார் யாரெல்லாம் பூஜிக்கிறாங்களோ அவங்களினுடைய கஷ்டங்களும் அவங்களுடைய இன்னல்களும் சரபேஸ்வரரினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய வடவமுகாக்னியால அழிஞ்சு ஒழிஞ்சு நாசமா போயிடுதான். அது மட்டும் இல்லாம சரபேஸ்வரரை வழிபடக்கூடியவர்களினுடைய எதிரிகளும் அவரோட வயிற்றுல இருக்கக்கூடிய வடவமுகாக்னியால அழித்தொழிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு மந்திர சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது.